Karthigai Deepam serial இப்போ ஒரு வேறு லெவலில் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சரியாக வரமாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரிய மாட்டேங்குது. நீங்கள் பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம கார்த்தி வந்து அப்படியே தனித்தனியாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்பட்றா இந்த விஷயத்தெல்லாம் சமாளிக்கிறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஐஸ்வர்யா வந்து ஃபோன் அடித்து ரியாக்கிட்ட வந்து எஸ்டேட்டு காரு கப்பலுங்கிற மாதிரி கதை கதையாக வந்து கட்டி விட்ருக்காங்க போல இருக்குது. நம்ம ஐஸ்வர்யா கிட்ட ரியா வந்து இல்லாத வைரத்தை இருக்குங்கிற மாதிரி சொல்லி நம்ப வச்சிட்ருக்காங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி பார்க்கவே சந்தோஷமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அருண் வந்து கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, என்னமோ ஈசிஆரில் காரு பங்களா கப்பலுன்னு பேசிக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க, ரியா கிட்ட பேசிகிட்டு இருக்கியா, ரியாக்கு நீ தான் ஆதரவு வந்து கொடுக்குறியா, அப்போனா அன்றைக்கி போலீஸ்கிட்ட வந்து வேறு மாதிரி என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தியே, ரியாங்கிறவங்க வேறு யாரோ ஒருத்தவங்க, அவங்களுக்கெல்லாம் எனக்கும் சம்மந்தமே இல்லை, நான் வந்து அடைக்கலம் கொடுக்கவே இல்லைங்கிற மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தியே, அதெல்லாம் பச்சை பொய்யா, என்னால் நம்பவே முடியல, நீ போய் இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. ஏங்க அப்படியெல்லாம் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஈசிஆர் பங்களா வந்து விற்கிறேன்ட்டு இருக்காங்க, வாங்கினா நல்லா இருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன், அதுக்குள்ளே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, சரி அந்த நம்பரை கொடு. நம்ம அருண் கேட்டோன்னா ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல. ஏங்க நம்பர் கொடுத்தா தான் நம்புவீங்களா? கணவன் மனைவிங்கிறது சொல்கிற விஷயத்துலேயே வந்து நம்பணுங்க, அதெல்லாம் மற்றவங்களுக்கு ஓகேம்மா, நீ எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ சொல்கிறதெல்லாம் என்னாலலாம் பச்சையாக ஓப்பனாலாம் நம்பலாம் முடியாது. என்னை நினச்சிட்டு இருக்க உன் மனசில் நீ செய்கிற காரியெல்லாம் பார்த்தா வேறு மாதிரி தான் எனக்கு தோணுது, இந்த குடும்பத்துக்காக வந்து ஏதாவது சதி திட்டம் போடணும்னு நினச்சி அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அருண் மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நல்ல வேலை ரெண்டு அடியோட போயிடுச்சு, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து ரியா என்னென்ன கேட்குறாளோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுமா, ஏன்னா நமக்காக ஈசிஆரில் பங்களா வாங்கி தரேன்ட்டு இருக்கா, கொடைக்கானலில் ஒரு எஸ்டேட் வாங்கி தரேன்ட்டு இருக்கா, அப்படி ஆடி ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மீனாட்சி வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கும்போது அவங்களுக்கு சின்னதாக ஒரு கனவு வருது. கனவுல என்னன்னு பார்த்தா நம்ம தீபாவுக்கு மிகப்பெரிய ஆபத்துங்கிற மாதிரி தான் தோணுது. அந்த இடத்துல தீபா எங்கே போனாலும் தனியாக போகிறத விடவே கூடாது, நம்ம தடுத்துறணும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து நம்ம மீனாட்சி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க நம்ம தீபா. அப்பன்னு பார்த்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ரம்யா. நான் வந்து ரெடியாக இருக்கேன், இன்னும் ஒரு 1 ஹவரில் வந்து நம்ம வந்து கிளம்பலாம், சாமியாரை பார்த்துட்டு வந்துடலாங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. சரி நானும் ரெடியாக தான் இருக்கேன், நானும் கிளம்பி வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. தீபா எங்கே இருக்கான்னு சொல்லி இங்கேயும் எங்கேயும் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து மீனாட்சி வந்து பார்க்குறாங்க. தீபா நீ எங்கேயோ வெளியில் கிளம்பிட்ட போல இருக்கு, எங்கே கிளம்பிட்ட? இல்லைக்கா சொன்னால் போன காரியம் வந்து பலிக்காதுன்னு சொல்லுவாங்க, நீ இங்கேருந்து எங்கேயும் போகக்கூடாது, நீ வீட்டிலே இரு, நீ எங்கே போகிற ஏது போகிற நான் கேட்கவே இல்லை. இன்னொன்று நீ முக்கியமான விஷயத்துக்காக தான் போகிற, ஆனால் எங்கே போனாலும் நான் உன்னை இந்த வீட்டிலேருந்து அனுப்பிச்சி வைக்க மாட்டேன், நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த இடத்துல மீனாட்சி வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு நம்ம தீபா நான் எதுக்காக போகிறேன்னு சொன்னால் நீங்களே சந்தோஷம்தான் படுவீங்க. அபிராமி அம்மாவை காப்பாற்ற தான் போகிறேன், நான் போனால் தான் காப்பாற்ற முடியும். இப்படி இருக்க சுச்சுவேஷனில் எனக்கு ஆபத்துங்கிற மாதிரி பேசுனா எப்படி அண்ணி இதையெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியும்? நம்ம போய் தானே ஆகணும். இதுவே அபிராமி அம்மா உங்கள் இடத்துல இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? நிச்சயம் எனக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் உதறி தள்ளிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிருக்க மாட்டாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆமாம் தீபா, எல்லாம் வாஸ்தவமான பேச்சு. இப்போ அதே அபிராமி உனக்கு ஏதாவது பிரச்சனைனா உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிருப்பாங்களா? நான் அபிராமின்னு நினச்சிக்க, நிச்சயம் நான் உன்னை அனுப்ப மாட்டேன்னு சொல்லி அதே பாலில் வந்து நம்ம மீனாட்சி வந்து சிக்ஸ் அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் என்னதான் செய்யறது? நீங்கள் என் மேலே பாசம் வச்சுருக்கீங்க இல்லைன்னு சொல்ல, தனியாக போகாத தீபா, நானும் வரேன் உன் கூட, நம்ம ரெண்டு பேரும் வேணா போகலாம், ஒன்று நான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது சரி அண்ணி நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ரம்யா வந்து கார் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ மீனாட்சி அவங்க கூட வரதை நினச்சி ரம்யாவுக்கு ஃபோன் அடித்து சொன்னால் நிச்சயம் வந்து சர்ப்ரைஸ் ஆவாங்க, பேரதிர்ச்சி ஆகிடுவாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. ஏன்னா தனியாக வந்தால் தீபா ஹேண்டில் பண்ணுற விதம் வேறு.